அகமதாபாத் வானூர்தி விபத்து குறித்து நடுவண் புலனாய்வு முகமை உள்ளிட்ட நடுவண் அமைப்புகள் விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் பலி எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி நான்காக உயர்ந்துள்ளது. அகமதாபாத் வானூர்தி விபத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்திய பயணிகள், அறுபத்தோரு வெளிநாட்டு பயணிகள் மற்றும் இரண்டு வானோடிகள், விமான பணியாளர்கள் பத்து பேர் என மொத்தம் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். லண்டன் குடியுரிமை பெற்ற இந்தியரான விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற ஒரே ஒரு பயணி மட்டும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். காயமடைந்த அவர் அகமதாபாத் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது நலமுடன் இருக்கிறார். இந்த விபத்தில் வானூர்தியில் பயணித்தவர்களின் நம்பிக்கையை பறித்து அவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறாத காயத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலியான பலரது உடல் அடையாளம் காண முடியாத நிலையில் உள்ளதால் உடல்களை அடையாளம் காண்பதற்கு மரபணு பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. பரிசோதனை முடிந்து ஆறு பேரின் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் அகமதாபாத் வானூர்தி விபத்தில் பலி எண்ணிக்கை தற்போது இருநூற்று எழுபத்தி நான்காக உயர்ந்துள்ளது. ஏற்கனவே வானூர்தியில் பயணித்த இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் மருத்துவக் கல்லூரி மீது மோதியதில் மாணவர்கள் பத்து பேர் உள்பட மொத்தம் முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் இருந்தவர்கள் என பலர் படுகாயம் அடைந்துள்ளனர். அவர்களும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே வானூர்தியின் கருப்பு பெட்டியில் பதிவாகியுள்ள விவரங்களை ஆய்வு செய்தால்தான் கடைசி நேரத்தில் என்ன நடந்தது என்ற விவரம் தெரிய வரும். அப்போதுதான் விபத்துக்கான காரணமும் தெளிவாகும் என்று கூறப்படுகிறது. இந்த விபத்து குறித்து வானூர்தி விபத்து புலனாய்வு பணியகம் ஏற்கனவே விசாரணையை தொடங்கிவிட்டது. உள்ளூர் காவல்துறையினரும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளும் பிற நடுவண் நிறுவனங்களும் விசாரணையில் இறங்கியுள்ளன.